மாறாவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். IPO மூலமா மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் டாலர் கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு டாடா குழுமம் பிளான் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய IPO இன்னும் ஒரு ஆறு மாசத்துல வெளியில வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு பில்லியன் டாலரை இருபத்தி மூணு கோடி ஷேர் ரிலீஸ் பண்றது மூலமா கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு ஷேரோட விலை எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டாடா குரூப்பு இந்த அமௌண்ட்டை கலெக்ட் பண்றதுக்கு டாடா கேபிட்டலை தான் ஐபிஓவா லான்ச் பண்ண போறாங்க. இந்த வருஷத்தோட மிகப்பெரிய ஐபிஓவா இது இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய யோசனை. இந்த ரெண்டு பில்லியனை கலெக்ட் பண்றதுக்கு அவங்க இரநூத்தி முப்பது மில்லியன் ஷேரை லான்ச் பண்றாங்க. இதில் யார் யாருக்கு ஐபிஓவில் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வரைக்கும் நான் எந்த ஐபிஓலையும் ஷேர் வாங்குனது கிடையாது. இந்த டாடா கேபிட்டலில் ஐபிஓவில் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக ஒரு முப்பதாயிரம் எடுத்து வைப்பேன். அதுக்குள்ளே IPO கிடைச்சதுன்னா நான் ட்ரை பண்ணுவேன். இல்லை ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருந்தால் தான் ஐபிஓவே போட முடியும் அப்படின்னாக்கா என்னால் போட முடியாது. அப்கமிங்கில் IPO முடிஞ்சு ஷேர் லான்ச் ஆனதுக்கப்புறம் வேணால் அதை பற்றி யோசிக்கலாம். வேர்ல்டு லெவலில் வரி போரை தொடங்கியிருக்காரா, அதாவது டேக்ஸ் வார் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு விஷயத்தை தான் ஆரம்பிக்கிறாரா அமெரிக்க ஜனாதிபதி அப்படின்றது தான் ஒரு பெரிய பிரச்சனையா இப்போ இருக்குது. அமெரிக்க ஜனாதிபதியா நம்ம ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றதுல இருந்து ஏகப்பட்ட டேக்ஸ் இஷ்யூ போட்டுக்கிட்டு இருக்காரு. இதன் மூலமா ஒரு சின்ன வேர்ல்டு வாரே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேர்ல்டு வார்னா என்ன? துப்பாக்கி எடுத்துக்கின்னு சண்டை போட்டுங்களாம் யாரும் இருக்க மாட்டாங்க. நீ டேக்ஸ் போடுறியா, நான் டேக்ஸ் போடுறேன், நீ டேக்ஸ் ஏத்துறியா, நான் டேக்ஸ் ஏத்துறேன் அப்படின்னு மாத்தி மாத்தி டேக்ஸ் போடுவாங்க. அமெரிக்காவுடைய மெயின் டார்கெட்டா இருந்த கனடா, சீனா, மெக்சிகோ இதுக்கு எதிராக எல்லா டேக்ஸையும் ஏற்றி இருக்காங்க. இதே மாதிரி அடுத்த ஏப்ரல் நாலாம் தேதி இந்தியாவுக்கும் டேக்ஸ் போட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது கன்ஃபார்ம் ஆகுமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவர் ஒரு நாளைக்கு டேக்ஸ் போடுவேங்கிறாரு, மறுநாள் பார்த்தா இந்த கண்ட்ரி மேல நான் டேக்ஸ் போடலங்கிறாரு. ஸோ இது போக போக தான் தெரியும். இந்த நியூஸ்லாம் வர்றதை தொடர்ந்து பெர்க்ஷயர் ஹாத்வே நிறுவனத்தின் தலைவர் மற்றும் புகழ்பெற்ற பங்குச்சந்தை முதலீட்டாளரான வாரன் பஃபட், இவரை பத்தி யாருக்கும் பெருசா சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவரு அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கட்டண கொள்கை குறித்து அவர் ரொம்ப ஆழமான கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய ஒப்பீனியனா இல்ல ஃபீலிங்ஸா அப்படிங்கிறத அவருக்கே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ட்ரம்ப்போட வர்த்தக கட்டணங்கள் எல்லாமே வேர்ல்டு லெவல்ல பணவீக்கத்தை ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணும், இதனால சாமானிய மக்கள் தான் முதல்ல பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு திரு வாரன் பஃபட் சொல்லியிருக்காரு. இவரு ரீசெண்டா ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாரு. அதுல இவர் கொடுக்குற இந்த டேக்ஸ் இஷ்யூ வந்து நாடுகளுக்கு இடையே ஒரு வர்த்தக போர் உணர்வை உருவாக்கும் விதமாக இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இப்படி மாத்தி மாத்தி டேக்ஸ் போட்டோம்னாக்கா பொருளோட விலை ஏறும். அந்த பொருளோட விலை ஏறி அதோட டேக்ஸும் சேர்ந்து வேற யாரும் இல்லை, கடைசியா வாங்க போற சாமானிய மக்களான என்ன மாதிரி ஆளுங்களை தான் பாதிக்கும் அப்படிங்கிறது தான் அவர் சொன்ன நியூஸ். ட்ரம்ப்புக்கு ஓட்டு போடுறதுக்காக இதுக்கு நம்ம தான் ஃபீல் பண்ணணும். ஏன்னா இந்த கட்டண உயர்வு அமெரிக்காவில இருந்து டேக்ஸ் போட்டிருக்காங்க, அதனால மற்றவங்களுக்கு தான் வரும், அமெரிக்கா சேஃப்னு நினைக்காதீங்க, இதோட பிரச்சனை அமெரிக்காவையும் அடிக்கும் அப்படின்னு அவர் ஓப்பனாவே இன்டர்வியூல சொல்லிட்டாரு. அடுத்தது எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸு டிவிடெண்டு கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்னைக்கு நடந்த டைரக்டர் மீட்டிங்ல அவங்களுடைய ஷேர் ஹோல்டருக்கு டிவிடெண்ட் கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பத்து ரூபா ஃபேஸ் வேல்யூ இருக்கிற ஒரு ஒரு ஷேருக்கும் ரெண்டு ரூபா எழுபது காசை இடைக்கால டிவிடெண்டாகவும் அடுத்த டிவிடெண்டை மார்ச் ஏழாம் தேதி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே மார்ச் முப்பதுக்குள்ள அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும் அப்படின்னு S B I life insurance company சொல்லியிருக்காங்க. அடுத்தது மெட்ரோ பிராண்ட், இவங்களும் டிவிடெண்டு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நடந்த அவங்களுடைய டைரக்டர் மீட்டிங்ல அஞ்சு ஃபேஸ் வேல்யூ இருக்கிற ஒரு ஒரு ஷேருக்கும் மூணு ரூபா டிவிடெண்டாகவும் ஸ்பெஷல் டிவிடெண்டா பதினாலு புள்ளி ஐம்பது பைசா கொடுக்கதாகவும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான ரெக்கார்டிங் டேட்டு மார்ச் ஏழு. ஸோ ரெக்கார்டிங் டேட்டும் முடிஞ்சிடுச்சு. இது முப்பதுலேருந்து நாற்பது நாளுக்குள்ள அவங்க அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அதாவது மார்ச் ஏழுல இருந்துனாக்கா ஏப்ரல் ஏழு இல்லை பதினஞ்சு தேதிக்குள்ள எல்லாருக்குமே அவங்கவுங்க அக்கௌண்ட்ல இந்த டிவிடெண்ட் அமௌண்ட் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். So S B I life insurance share வச்சுக்கிறவங்களுக்கும் dividend வரப்போகுது, மெட்ரோ பிராண்ட் ஷேர் வச்சுக்கிறவங்களுக்கும் டிவிடெண்ட் வரப்போகுது. அது மட்டும் இல்லைங்க, நான் ஐடிசியில் ஹோல்டிங் வச்சிருக்கேன், அதுக்கு எனக்கு டிவிடெண்டு வந்துடுச்சு. ஒரு சிலர் வீடியோவில் கேட்டிருந்தீங்க என்னைக்கு ப்ரோ டிவிடெண்ட் வரும் அப்படின்னு. எனக்கு ஐடிசி டிவிடெண்டு வந்துடுச்சு. அந்த அமௌண்ட்டில் என்ன ஷேரை வாங்குறேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி ஓஎன்ஜிசியும் டிவிடெண்ட் அறிவிச்சிட்டாங்க, ஆனால் அந்த அமௌண்ட் எனக்கு இன்னும் வரல. ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த வாரத்திலேயே ஓஎன்ஜிசி டிவிடெண்ட் வந்துடுச்சுனாக்கா அதையும் எடுத்து ஷேர் வாங்குவேன். ஏன்னா இப்போதைக்கு டிவிடெண்ட் அமௌண்ட்டை வச்சு நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அதனால் அதையும் ரீஇன்வெஸ்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டிவிடெண்ட் அமௌண்ட்டுக்கும் ஷேர் வாங்குவேன், என்கிட்ட இருக்க காசுக்கும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் வாங்கி போடுவேன். அப்படி எந்த ஷேர் வாங்கினாலும் அதோட டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்றும் அன்புடன் உங்கள் எம் கே. நன்றி, வணக்கம்.